12 லக்னத்துக்கும் திருமண கால திசா புத்திகள் எது அப்படிங்கிறத சொல்ல வராரு. வாங்க விஜயகுமார் அவர்களே.
5 கூடைய புத்தியான புதன் புத்தியில், 7 கூடைய செவ்வாய் புத்தியில், 9 கூடைய சனி புத்தியில், 11 கூடைய குரு புத்தியில் தான் திருமணம் நடக்கும். அப்போ எந்த திசை நடந்தாலும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் 2, 5, 7, 9, 11 இது குரு பலன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி புத்தி 2, 5, 7, 9, 11 நமக்கு எப்போவுமே நன்மை செய்யும். அப்போ இது ரிஷப லக்கணத்துக்கு எடுத்துக்கங்க. அடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு 2 குடையவர் சந்திரன், 5 குடையவர் சுக்கிரன், 7 குடையவர் குரு, 9 குடையவர் சனி, 11 குடையவர் செவ்வாய். இதை எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு 2, 5, 7, 9, 11 எடுங்க. அப்போ சூரியன், செவ்வாய், சனி, குரு, 11 சுக்கிரன். அப்போ கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இதை எடுத்துக்கங்க. சிம்ம லக்கணத்துக்கு அதே தான். 2 குடையவர் என்னங்க புதன், 5 குடையவர் குரு, 7 குடையவர் சனி, 9 குடையவர் செவ்வாய், 11 குடையவர் 2, 11 குடைய சிம்ம லக்கணத்துக்குரியவர் புதன். இந்த புத்திகள் தான் எந்த திசை நடந்தாலும் அந்த புத்தி வரும் பொழுது திருத்தம் நடத்துறதுக்கு வாய்ப்பு வரும். அதுக்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு 2 குடையவர், 9 குடையவர் சுக்கிரன், 5 குடையவர் புதன், 7 குடையவர் குரு, 11 குடையவர் சந்திரன். அதனால தான் புதன் திசையில் சந்திர புத்தி நன்மை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு 2 குடையவர் செவ்வாய், 7 குடையவரும் செவ்வாய் தான், 5 குடையவர் சனி, 9 குடையவர் புதன், அதுக்கடுத்தது 11 குடையவர் சூரியன். இந்த புத்திகள் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு 2, 5 குடையவர் முழு சுபரான குரு, அதை எடுத்துக்கணும். 7 குடையவர் சுக்கிரன் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து 9 குடையவர் இவர் சந்திரன் எடுத்துக்கணும். 8, 11 கூடைய அதில் மட்டும் விருச்சக லக்கணத்தில் 8, 11 கூடைய புதன் எடுக்கக்கூடாது. ஏன்னா 8ஆம் அதிபதியே விருச்சக லக்கணத்துக்கு மாரகாதிபதியாக வரும், அஷ்டமாதிபதியாக வரும். அந்த லக்கணத்திற்கு புதனை எடுக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய்க்கு புதன் பகை, புதனுக்கு செவ்வாய் சமகிரகம். செவ்வாய்க்கு புதன் புத்தி நன்மை செய்யாது, புதன் திசையில் செவ்வாய் புத்தி நன்மை செய்யாது. அதனால் விருச்சக லக்கணத்துக்கு இந்த 8, 11 கூடைய புத்தி மட்டும் எடுக்கக்கூடாது. அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு 2 கூடையவர் சனி. அதுக்கடுத்து வந்து 5 7 குடையவர் புதன், 11 குடையவர் சுக்கிர புத்தி, இது எடுத்துக்கணும். இந்த புத்திகள் வந்து பெருவா நன்மை செய்யும். தனுசு லக்கணத்துக்கு 5 9 குடையவர் புத்தி எடுக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா சூரியனோட புத்தியும் செவ்வாய் புத்தியும் அதாவது நம்ம எடுக்க தேவையில்லை. அது வந்து சூரியன் செவ்வாய் போராட்ட கிரகங்கள், கொஞ்சம் ஹீட்டு நெருப்பு கிரகங்கிறனால இல்லறத்துக்கு அது எடுக்காமல் இருக்கிறது. 5 9 அது மட்டும் தனுசு லக்கணத்துக்கு எடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக திருமணம் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம், செவ்வாய்க்கிழமையும் திருமணம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால் தனுசு லக்கணத்துக்கு மட்டும் 2 கூடைய சனி தான். குருவுக்கு எப்பவுமே சனி ரொம்ப நல்லது பண்ணுவார். அதனால தான் குரு தசையில் சனி புத்தி பாசங்கிற கான்செப்டில் ரொம்ப வலுவாக வச்சுருக்கிறாங்க, அதிக நற்பலன்களை அளிக்கும் அப்படின்னு. அதனால் தனுசு லக்கணத்துக்கு 2 கூடையவர் சனியோட புத்தியோ, 7 கூடையவர் புதனோட புத்தியோ, 11 கூடைய சுக்கிரனோட புத்தியிலையோ மட்டும்தான் தனுசு லக்கணத்துக்கு திருமணத்திற்கு உண்டான புத்தியை எடுக்கணும். அடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு 2 கூடையவர் சனி, 5 கூடையவர் சுக்கிரன், 7 கூடையவர் சந்திரன், 9 கூடையவர் புதன், 11 கூடையவர் வந்து செவ்வாயாக வருது. சனிக்கு செவ்வாய்க்கு பகைங்கிறனால 11 கூடையவர் புத்தி மகர லக்கணத்துக்கு எடுத்துக்கூடாது. ஏன்னா அவர் 4க்கும் உடையவராக இருக்கிறாரு, 11க்கும் உடையவராக இருக்கார். அதனால் மகர லக்கணத்துக்கு மட்டும் 2க்கும் 5, அதுக்கடுத்து வந்து 7 9 மட்டும் எடுக்கணும். அதுக்கடுத்து கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு 2 குடைவர் குரு, 5 குடைவர் புதன், 7 குடைவர் சூரியன், 9 குடைவர் சுக்கிரன், 11 குடைவர் குரு. அந்த புத்திகள் நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு 2 குடையவரும் 9 குடையவரும் செவ்வாய், அந்த புத்தியை திருமணத்திற்கு எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து 5 குடைய குருவோட புத்தியை மீன லக்கணத்துக்கு திருமணத்துக்கு எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து 7 கூடைய புதனையும் எடுக்கலாம். ஏன்னா புதன் மீன லக்கணத்துக்கு 4 7 கூடையவர் வரனால எடுத்துக்கலாம். அதேமாரி மீன லக்கணத்துக்கு 11 கூடைய சனி புத்தி எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டே வந்துருங்க. அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக நான் பார்த்ததில் பொதுவாக வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் எந்த திசை நடந்தாலும் குரு புத்தியில் மேக்சிமம் வந்து திருமணம் நடக்குதுங்க. இது என்னோட அனுபவத்தில் கண்ட உண்மை. ராகு திசையில் குரு புத்தி திருமணம் நடக்குது, சனி திசையில் குரு புத்தி திருமணம் நடக்குது, இல்லைன்னா வேற ஏதாவது புதன் திசையில் குரு புத்தி திருமணம் நடக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறப்ப எங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்துக்கும் பார்த்தப்ப இந்த ஒவ்வொரு திசையிலையும் குரு புத்தி வரும் பொழுது திருமணம் நடக்குது. அதுக்கு குரு பலன் தேவைப்படுறது இல்லை கோச்சாரத்தில். என்ன நான் வந்து ஒரு ரிலேஷனில் ஒரு 10-20 பேர்த்த பார்த்ததில்ல, அவங்களுக்கு குரு பலன் இல்லாமல் குரு புத்தி நடக்கிற காலகட்டங்களே திருமணம் நடக்குது. அதுதான் ஹைலைட்டாக இருக்குது. அது கோச்சாரத்தில் வந்து ஏழரை சனி நடந்தாலும் சரி, இல்லை அஷ்டம சனி நடந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த சனி நடந்தாலும் சரி, திசையும் புத்தியும் தான் தீர்மானிக்குது, குரு புத்தி தீர்மானிக்குது திருமணத்தை.
அப்போ வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே வருது. அதே மாதிரி ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி வரும் பொழுது நிறைய பேர்த்துக்கு நான் ப்ராக்டிக்கலாக ஜாதகம் பார்த்ததில் ராகு புத்தியில் வரன் வந்துட்டு வந்துட்டு தள்ளிட்டு போகிறது நிறைய பேர்த்துக்கு போகுது. அப்புறம் குரு புத்தி வரும் பொழுது எந்த திசையில் குரு புத்தி நடந்தாலும் குரு புத்தியில தான் நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் ஆகுது. இது ப்ராக்டிக்கலாக நான் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். அந்த உண்மைகளை எடுத்துக்குங்க. இந்த லக்கணத்துக்கு இந்த நல்ல தசா புத்திகள் எடுத்துக்குங்க. அந்த 3 லக்கணத்துக்கு மட்டும் சில இது மட்டும் எடுத்துக்க வேண்டாம். அதாவது விருச்சிகம், தனுசு, மகரத்துக்கு மட்டும். மீதி எல்லா லக்கணத்துக்குமே 2, 5, 7, 9, 11 கூடிய புத்திகளில் திருமணம் செய்வது ரொம்ப சால சிறந்தது. ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே எல்லாமே இது பண்ணும். அதுக்கடுத்து வந்து கடந்த 2 மீட்டிங்கில் வந்து இந்த இந்த திருமண கால புத்திகள் அவ்வளோதான் முடிஞ்சுது. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட், ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டுங்க. உங்கள் பிறந்த வருஷத்தை வச்சு ஒரு நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் வந்து அது 2 மீட்டிங்கில் சொல்லிட்டேன். அது இருந்தாலும் இந்த மீட்டிங்லேயும் சொல்கிறேன். அது என்ன ரீசன்னா, பிறந்த வருஷத்தை நவகிரகமாக கூட்டிக்கங்க. நீங்கள் எந்த பிறந்த வருஷம் இருந்ததும் நவகிரகமாக கூட்டிக்கிட்டு அந்த வருஷத்துக்குரிய திசையை கூட்டிக்கங்க. கூட்டுனீங்கன்னா அதிலிருந்து ஒரு விடை கிடைத்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் சேஞ்ச் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து யாராவது ஒருத்தர் இப்போ ஒரு 2 பேர்த்துக்கு மட்டும் உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் சொன்னோம்னா டைம் பத்தாது. யாராவது 2 பேர் வருஷம் சொன்னீங்கன்னா அந்த வருஷத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். 1970 அண்ணா சொல்லியிருக்கிறாங்க. 10, 17, 17 கூட்டுனா 8ங்க. 8னா சனி. சனியோட 19 வருஷத்தை கூட்டி 19 வருஷங்க. அண்ணா சனியோட வருஷம் 19ங்கண்ணா. நீங்கள் பிறந்த வருஷம் 70, அதை கூட்டுனா 17 கூட்டுனா 8, 8 கூட்டுனா 19 வருஷம். அப்போ வந்து நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே பிறந்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு ஆகஸ்ட்டுங்களா? அப்போ 19 + 20 ரெண்டு எடுத்துக்கணுங்கண்ணா. உங்களுக்கு 89 90ல் ஒரு சேஞ்சுங்கண்ணா. அதுக்கடுத்து வந்து 89லேருந்து ஒரு 20 வருஷத்தை கூட்டிக்குங்க. 99 2009, 2009 2010 ஒரு சேஞ்சு. அதுக்கடுத்து 2009லேருந்து 2029 2030 ஒரு சேஞ்சுங்க. ஒவ்வொரு 19 வருஷமும் 20 வருஷமும் உங்கள் வாழ்க்கையில் சேஞ்ச், முக்கியமான நிகழ்வுகள் நடக்குங்கண்ணா. அது எப்போவுமே கண்டிப்பாக நடக்கும். அது வந்து வருஷத்தை கூட்டிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. அதை நவகிரகமாக கன்வெர்ட் பண்ணி நவகிரக வருஷத்தை கூட்டுறோம். கண்டிப்பாக சேஞ்ச் நடக்கும். நவகிரக வருஷம் மாறாதுங்கிறனால. வேறு யாராவது நான் ஒருத்தர் 2 பேர்த்துக்கு மட்டும் சொல்கிறேங்க. ஏதாவது சொல்கிறேன்னா கேளுங்க, கேட்டுக்குங்க.
1980னாங்கண்ணா எந்த மாதத்துக்குலாம் பிறந்தீங்கண்ணா? ஜூலைலைங்களா? 80னா உங்களுக்கு வந்துங்கண்ணா 10 18ங்கண்ணா. 18னா 9ங்கண்ணா. 9னா செவ்வாய். செவ்வாய்க்கு 7 வருஷங்கண்ணா. ஒவ்வொரு 7 வருஷம் ப்ளஸ் 8 வருஷம் உங்களுக்கு சேஞ்ச் வந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. 80ண்ணா சொன்னீங்கண்ணா. 80னா 87 88ங்கண்ணா. அதுக்கடுத்து வந்து 94 95. அதுக்கடுத்து வந்து 2001 2002. அதுக்கடுத்து வந்து 2008 9ங்க. என்னங்க 2008 9. அதுக்கடுத்து வந்து 2015 16. அதுக்கடுத்து வந்து 22 23ங்கண்ணா. அதுக்கடுத்து வந்து 29 30. அப்படியே 7 வருஷம் 8 வருஷம் நீங்கள் போட்டுக்கிட்டே போகணும். அதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஸ்கூலு படிப்பு, காலேஜ் படிப்பு, வேலை, திருமணம், வீடு கட்டுறது, அந்த மாதிரி சுப நிகழ்வுகள் மேக்ஸிமம் நடந்துக்கிட்டே வரும். பிறந்த வருஷத்தை நவகிரகமாக போட்டு நவகிரக வருஷத்தை கூட்டிகிட்டே வரணும். அதுதான் வந்து ஒரு பெரிய ஹைலைட்டுங்க. அதுதாங்க. நீங்கள் பிறந்த மாதம் வந்துங்க, ஏன்னா 6 மாதம் வந்து எதுக்காகன்னு கேட்டேன்னா, அதாவது ஒரு வருஷத்தில் ஒருத்தர் ஜனவரிலையும் பிறந்திருப்பாங்க, லாஸ்ட் வருஷம் டிசம்பர் கடைசிலையும் பிறந்திருப்பாங்க. அப்போ வந்து டிசம்பர் கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த வருஷத்தோட நவகிரகத்துல தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. அந்த வருஷத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு அது நவகிரகமாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். அடுத்த ஒரு ஒரு வருஷம் சேர்த்திக்கிறோம், நவகிரக வருஷத்தோட சேர்த்திக்கிறோம். 6 மாதத்துக்குள்ளேனா சேர்த்த தேவையில்லை. ஏன்னா வந்து மெஜாரிட்டியாக அதுதான் பேசும். அதனால் வந்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து கண்டுபிடிச்சி இப்போ 2 மீட்டிங்கில் பேசிட்டோம். இங்கே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்காக மட்டும் உங்கள்கிட்ட சொன்னேன். உங்களது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்குங்க யாரதாக இருந்தாலும். வாய்ப்பு தந்த இங்கே லலிதா அம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கும் இங்கே இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் விஜயகுமாருங்க. நான் ஈரோட்டிலேருந்து வரேன். இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணால் எப்போ வேணால் கேட்கலாம். அது வாட்ஸ்அப்பில் கேட்குறக்கும் ஃபோனில் கேட்குறக்கும் ஃப்ரீ தான், யாருக்கும் அமௌண்ட் இல்லை. அதனால் கண்டிப்பாக தயவு செய்து இதை பற்றி ஏதாவது சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். அதனால் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9788872650, 9788872650, விஜயகுமார், ஈரோடு. சரிங்க, வாய்ப்பு தந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். உங்கள் அனைவரிடமிருந்து நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்கள் வந்து மிகச் சிறப்பாக திருமண காலம் அறியும் புத்திகள் என்ன அப்படிங்கிறத அவரோட அனுபவ ரீதியா அவர் வந்து 12 லக்னத்துக்கும் எப்படி எந்த புத்திகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொன்னாரு. அது போக நம்மளுடைய இயர், அதாவது பிறந்த வருஷத்தையும் நம்ம பிறந்த மாதம் மற்றும் நவகிரகங்களையும் கூட்டி திசா இந்த பிறந்த காலங்கள்ல, அதாவது இந்த வயசுல வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்கும், புதிய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கும் அப்படிங்கிறத மிகச்சிறப்பா ஒரு ஷார்ட்டா சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப அருமை, மிகச்சிறப்பாக இருந்தது. நன்றி, நன்றி சகோதரி. திருப்பூர் சகோதரிகள் சார்பா அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.